பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியில் பிரான்சைஸ் ஆக இணைந்து வெற்றி பெறுங்கள். மாதம் இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? திருமண சேவையில் உங்கள் திறமைகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை பன்மடங்கு உயர்த்த விரும்புகிறீர்களா? பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனியுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்தால் உங்கள் கனவுகள் நிஜமாகும். பிரம்மமுகூர்த்த மேட்ரிமோனி மக்களின் நம்பிக்கையை பெற்ற தமிழகத்தின் முன்னணி திருமண சேவை நிறுவனமாகும். பதினேழு வருட அனுபவத்துடன் நாங்கள் ஆயிரக்கணக்கான திருமணங்களை வெற்றிகரமாக நடத்தி ஜோடிகளை இணைத்துள்ளோம். எங்களுடன் பிரான்சைஸ் ஆக இணைந்து உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குங்கள். பிரான்சைஸ் ஆக பணிபுரிய உங்கள் கடை அல்லது அலுவலகத்தின் பரப்பளவு குறைந்தது நூற்று ஐம்பது சதுர அடி இருக்க வேண்டும். அல்லது தனி நபராகவும் இருக்கலாம். நீங்கள் தொழில் வியாபாரம் தொடங்கி குறைந்தது மூன்று மாதங்கள் ஆகி இருக்க வேண்டும். அனுபவம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. கடை அல்லது அலுவலகம் உங்கள் மாவட்டத்தின் தலைநகரம் அல்லது தாலுகா நகரங்களில் இருப்பது இன்னும் சிறப்பு. பேருந்து நிலையத்திற்கு அருகில் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. குறிப்பு: ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து க்குள் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் குறுகிய கால சலுகையாக ஒரு ரூபாய் செலுத்தி பதிவு செய்யவும். பதிவு செய்ய டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பயன்படுத்தவும். மது அருந்தி இரண்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் அவை சிறுநீரக வெளியேற்றப்படுகிறது. ஆனால் ஆல்கஹால் அடுத்த முக்கால் நொடியிலேயே நம் இரத்தத்தில் கலந்துவிடுகிறது. இரத்தத்தின் ஆல்கஹலை பிரித்து இதயத்தில் சீரான இரத்த ஓட்டத்தை கொடுக்க கல்லீரலின் போராட்டமே மனிதனுக்கு அது போதையாக மூளையின் நரம்புகள் தூண்டப்படுகிறது. கல்லீரல் அதனுடைய வேலையை சரியாக செய்யவில்லை என்றால் மது அருந்திய சிறிது நேரத்திலேயே மனிதன் இறந்து போய்விடுவான். அவனை காப்பாற்றவும் அவனது இரத்தத்தில் கலந்த ஆல்கஹாலை பிரிக்கவும் ஒரு நொடி கூட ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும். அது ஒரு போராட்டம். அப்படி போராடும் உறுப்பின் பெயர் கல்லீரல். இது ஆயிரத்திற்கும் மேலான என்சைம்களை உருவாக்குகிறது. நமது உடலில் சிறிய காயம் ஏற்பட்டு இரத்தம் வெளியேறினால் கூட உடனே மூளை கல்லீரலுக்கு தான் தகவல் அனுப்பும். பதறிப்போன கல்லீரல் நொடிப்பொழுதில் இரத்தம் வெளியேறும் இடத்திற்கு புரோத்ரோம்பின் என்ற ரசாயனத்தை அனுப்பி வைக்கும். அந்த ரசாயனம் இரத்தம் வெளியேறிக் கொண்டிருக்கும் இடத்தில் ஒரு சிலந்தி வலை போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இரத்தத்தை உறைய செய்துவிடும். இதனால் இரத்த வெளியேற்றம் தடுக்கப்படுகிறது. கல்லீரல் மட்டும் இந்த வேலையை செய்யவில்லை என்றால் ஒரு சின்ன காயம் போதும் நம்மை கொல்வதற்கு. இன்றைக்கு லேசான தலைவலி என்றாலும் உடல் மெலிவதற்கு என்றாலும் சத்துப் பற்றாக்குறை என்றாலும் மாத்திரைகளாக உள்ளே தள்ளுகிறோம். இந்த மாத்திரைகள் எல்லாவற்றிலும் நச்சுத்தன்மை நிறைந்திருக்கிறது. அந்த நச்சுத்தன்மையை உடலில் சேராமல் தடுத்து நம் உடலை பாதுகாப்பது கல்லீரல்தான். மதுவிலும் ஏராளமான விஷத்தன்மை உள்ளது. அந்த விஷத்தன்மையை போக்குவதற்காக இரவு முழுவதும் கல்லீரல் போராடுகிறது. கல்லீரல் விஷத்திற்கு எதிராக போராடும் வரைதான் குடிகாரர்கள் எவ்வளவு குடித்தாலும் அசராமல் நிற்பேன் என்று வசனம் பேச முடியும்.
கல்லீரல் கெட்டுவிட்டது என்றால் அவரால் ஸ்டெடியாக மூச்சு கூட விட முடியாது. அப்புறம் எங்கு வசனம் பேசுவது. கல்லீரல் ஒருவருக்கு சரியாக இல்லையெனில் சாப்பிடும் எந்த உணவும் செரிக்காது. வயிறு உப்பி புளித்த மாவு போல அது வயிற்றிலும் குடலிலும் இருக்கிறது. அத்தகைய முக்கியமானதொரு ஜீரண உறுப்பு இது. அதற்காக எவ்ளோ அடிச்சாலும் தாங்குதே, ரொம்ப நல்லது போல என்று தாறுமாறாக அதற்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது. கண்மூடித்தனமாக அளவு கடந்து குடிக்கிறபோது கல்லீரல் வீக்கத்தை தடுக்க இயலாது. கல்லீரலை கழுதையோடு ஒப்பிடுவார்கள். கழுதை எவ்வளவு பாரத்தை அதன் மீது தொடர்ந்து ஏற்றிக்கொண்டே இருந்தாலும் அசராமல் சுமக்கும். அதே கழுதை படுத்துவிட்டால் திரும்பவும் எழுந்திருக்கவே எழுந்திருக்காது. கல்லீரலும் அப்படிதான் தொடர்ந்து குடிக்க குடிக்க மது என்னும் விஷத்தோடு ஓயாமல் தொடர்ந்து போராடிக்கொண்டே இருக்கும். இத்தகைய கல்லீரலை காப்பாற்ற மதுவையும் புகையும் தவிர்க்க வேண்டும். பால் கலந்த டீ, காப்பி மற்றும் செயற்கை குளிர்பானங்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக கருப்பட்டி காப்பி, சுக்கு காப்பி, பால் கலக்காத இஞ்சி டீ மற்றும் எலுமிச்சை டீ, இயற்கையான பழச்சாறுகள், கரும்புச்சாறு, பதநீர், மோர் போன்றவற்றை பருகலாம். உணவை நிதானமாக மென்று விழுங்க வேண்டும். நமக்கு அசதியாக இருக்கும்போது ஓய்வுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். முடிந்தவரை தொட்டதிற்கெல்லாம் ஆங்கில மருந்துகள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கல்லீரல் காத்து நலமாய் வாழ்வோம். வாழ்க வளத்துடன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. நன்றி, வணக்கம். அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபலருக்கும் தங்கள் மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் அமைத்து தரப்படும். பிரம்மமுகூர்த்த திருமண சேவை மையம். இலவச இணைய வழி பதிவிற்கு W W W dot B M matrimony dot com. Thirumullaivoyal, Chennai. WhatsApp எண் ஒன்பது நான்கு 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 ஒன்று நான்கு ஏழு இரண்டு மூன்று இரண்டு. வாழ்க்கையில் சிறந்த விஷயம் என்னவென்றால் ஒன்றையொன்று பற்றி பிடித்துக் கொள்வது. நீ எல்லோருக்கும் சரியானவள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு மட்டும் நீதான் சரியானவள். என்றும் இணைந்த நெஞ்சங்கள். மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ்.